அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேசுரா, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரம் ஆராதனையும் துதியும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரம் உண்டாக கடவது.
The Gospel of the day. When the Lord saw her, he was moved with pity for her and said to her, "Do not weep." Jesus is a truly human being who has an emotion and passion. So when he saw the great grief of that woman to her dead son, his compassion flows out immediately with his pity for her. We as Christians should be reminded in today's gospel that we must follow our Lord Jesus to be compassionate in our hearts and deeds with love.
குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும், என்னை கழுவி விடும். குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும், என்னை கழுவி விடும்.
பச்சிலையோ மருந்தோ குணமாக்கவில்லை,
உம் வார்த்தையை
விடுத்து குணமாகும்.
பச்சிலையோ மருந்தோ குணமாக்கவில்லை, உம் வார்த்தையை விடுத்து
குணமாகும்.
திரு
இரத்தத்தால் கழுவும்,
திரு
இரத்தத்தால் கழுவும்.
இயேசுவே இயேசுவே
குணமாகும்.
இயேசுவே இயேசுவே
குணமாக்கும்.
குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும்,
உம் திரு இரத்தத்தால்
என்னை கழுவிடும்.
இறந்து போன லாசரை உயிர்த்தெழச் செய்தீர்.
கண் தெரியா
குருடனை குணமாக்கினீர். இறந்து போன லாசரை உயிர்த்தெழச் செய்தீர். கண் தெரியா குருடனை குணமாக்கினீர். திருரத்தத்தால் கழுவும், திருரத்தத்தால் கழுவும். இயேசுவே இயேசுவே குணமாக்கும். இயேசுவே இயேசுவே குணமாக்கும்.
குணமாக்கும்
இயேசுவே குணமாக்கும். உம் திருரத்தத்தால் என்னை கழுவிடும். தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மாவோடும் இருப்பாராக.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென். முதல் வாசகம். நீங்கள் கிறிஸ்துவின் உடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, உடல் ஒன்றே, உறுப்புகள் பல. உடலின் உறுப்புகள் பலவாயினும் உடல் ஒன்றாயிருப்பது போல கிறிஸ்துவும் இருக்கிறார். ஏனெனில் யூதரானாலும் கிரேக்கரானாலும் அடிமைகளானாலும் உரிமை குடிமக்களானாலும் நாம் எல்லோரும் ஒரே தூய ஆவியால் ஒரே உடலாய் இருக்கும்படி திருமுழுக்கு பெற்றோம். திருச்சபையிலும் கடவுள் முதலாவது திருத்தூதர்களையும் இரண்டாவது இறைவாக்கினர்களையும் மூன்றாவது போதகர்களையும் பின்னர் வல்ல செயல் செய்வோர்களையும் அதன் பின் பிணி தீர்க்கும் அருள் கொடை பெற்றவர்கள், துணை நிற்பவர்கள், தலைமையேற்று நடத்துபவர்கள், பல்வகை பரவச பேச்சு பேசுகிறவர்கள் ஆகியோரையும் ஏற்படுத்தினார்.
எல்லோருமே திருத்தூதர்களா? எல்லோருமே இறைவாக்கினர்களா? எல்லோருமே போதகர்களா? எல்லோருமே வல்ல செயல் செய்பவர்களா? இல்லை. எல்லாருமே பிணித்தீர்க்கும் அருள் கொடையை பெற்றவர்களா? எல்லாருமே பரவச பேச்சு பேசுகிறவர்களா? எல்லாருமே விளக்கம் அளிப்பவர்களா? இல்லையே. எனவே நீங்கள் மேலான அருள் கொடையையே ஆர்வமாய் நாடுங்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா நன்றி.
நன்றி.
அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரியுங்கள்.
அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள். ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள். புகழ்ச்சி பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர் தம் பேரன்பு.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார். கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
இயேசு நைன் என்னும் ஊருக்கு சென்றார். அவருடைய சீடரும் பெரும் திரளான மக்களும் அவருடன் சென்றனர். அவர் அவ்வூர் வாயிலை நெருங்கி வந்தபோது இறந்த ஒருவரை சிலர் தூக்கி வந்தனர். தாய்க்கு அவர் ஒரே மகன். அத்தாயோ கைம்பெண். அவரை கண்ட ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டு, அழாதீர் என்றார். அருகில் சென்று பாடையை தொட்டார். அதை தூக்கிச் சென்றவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், இளைஞனே, நான் உனக்கு சொல்லுகிறேன், எழுந்திடு என்றார். இறந்தவர் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினார். இயேசு அவரை தம் அவர் தாயிடம் ஒப்படைத்தார். அனைவரும் அச்சமுற்று, நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார், கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார் என்று சொல்லி கடவுளை போற்றி புகழ்ந்தனர். அவரை பற்றிய இந்த செய்தி யூதேயா நாடு முழுவதிலும் சுற்றியுள்ள பகுதிகளிலும் பரவியது. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே
உமக்கு புகழ்.
When the Lord saw her, he had compassion on her. அவரை கண்ட ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, என்னை ஒன்றும் அறியாத இளம் பருவம் தனிலே என் உள்ளத்தே அமர்ந்து அருளி யான் மயங்கும் தோறும் அன்னை எனப் பரிந்து அருளி அப்போதைக்கு அப்போது அப்பன் என தெளிவித்தே அறிவுறுத்தி நின்றாய். எனக்கு ஒன்றும் தெரியாத சமயத்தில் எனக்கு கற்றுத்தருகிறாய், என் உள்ளத்திலே அமர்ந்து அருளுகின்றாய். நான் பல வகையான மயக்கத்தில் இருக்கும் பொழுது, அது பசி மயக்கமோ, களைப்பின் மயக்கமோ, அல்லது என்னுடைய ஆணவத்தின் மயக்கமோ, அப்படியெல்லாம் மயங்கும் தோறும் அன்னை என பரிந்து, தாய் போல என்னை பரிந்து பேசி அறிவுறுத்தி தெளிவுறுத்தி அருளி அப்போதைக்கு அப்போது ஒவ்வொரு முறையும் நான் உன் கடவுள், நான் உன் தந்தை என்று அப்போதைக்கு அப்போது அப்பன் என தெளிவித்தே அறிவுறுத்தி நின்றாய். என்னுடைய மயக்கத்திலிருந்து, கலக்கத்திலிருந்து, பயத்திலிருந்து, குழப்பத்திலிருந்து என்னை தெளிவுறுத்துகிறாய், அறிவுறுத்துகிறாய். உமக்கே நன்றி. அன்பார்ந்தவர்களே, அநேகர் என்னிடம் சொல்வது உண்டு, மறையுரையை நாங்கள் கேட்கும் பொழுது, அதுவும் நற்கருணைநாதருடைய பிரசன்னத்திலே கேட்கும் பொழுது குழப்பமாக இருக்கக்கூடும், அல்லது கலக்கமாக இருக்கக்கூடும், மனம் சற்று சஞ்சலமாக இருக்கக்கூடும். அந்த மறையுரையை கேட்கும் பொழுது ஃபாதர் எனக்கென்றே வைத்தது போல அந்த மறையுரை அமைந்தது என்று சொல்லுவார்கள். ஆண்டவருடைய வாக்கு நம்முடைய வாழ்க்கையிலே பல வகையான ஏற்றத்தாழ்வுகள் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு நாள் நன்றாக இருப்போம், இன்னொரு நாள் களைப்பாக இருக்கக்கூடும், இன்னொரு நாள் தலைவலிக்கக்கூடும், வயிற்று வலிக்கக்கூடும், ஏதாவது ஒரு வலி, எல்லாம் நிரந்தரம் கிடையாது. அப்போதைக்கு அப்போது டெம்பரரி இல்னஸ். அப்பொழுது சோர்ந்து போகாதே, உன்னுடைய உற்சாகம். அதைத்தான் புனித சின்னப்பர் சொல்லுவார், நான் பலவீனமாக இருக்கும் பொழுது எனக்கு பலத்தை அருள்பவர் இறைவன். When I am weak, I am strong. நான் பலமற்று சோர்ந்து போயிருக்கும் பொழுது எனக்கு தெம்பூட்டுபவர் இறைவன்.
ஆகவே அதே திருவருட்பா இன்னும் தொடர்கிறது. நின்னை எனக்கு என்னென்பேன், என் உயிர் என்பேனோ? நீடிய என் உயிர் துணையாம் நேயமது என்பேனோ? இன்னல் அறுத்து அருள்கின்ற என் குரு என்பேனோ? என்னென்பேன், என்னுடைய இன்பம் அது என்பேனே. எல்லாமாக அம்மையப்பன் என்று ஒரு பாடல். கடவுளுடைய இயல்பு அன்னையாக அப்பமாக இருந்து அருளி நமக்கு ஆதரவு தருகின்றவர். தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்பவர் தானே நம் இறைவன். ஆகவே நின்னை எனக்கு என்னென்பேன், என் உயிர் என்பேனோ? எனக்கு உயிராக இருப்பவர் இறைவன். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கிறார். புனித சின்னப்பருடைய தத்துவம். நீடிய உயிர் துணையாம் நேயமது என்பேனோ? வாழ்ந்தாலும் சரி வீழ்ந்தாலும் சரி நீரே எமக்கு. புனித சின்னப்பருடைய தத்துவத்தை அப்படியே இந்த திருவருட்பாவுக்கு பொருத்தலாம். நேயமது என்பேனோ? Caritas Christi urget me, the love of Christ urges me. கிறிஸ்துவின் அன்பு என்னை உந்தி தள்ளுகிறது. நேயமது என்பேனோ? இன்னல் அறுத்து அருள்கின்ற என் குரு என்பேனோ? என்னுடைய துன்பத்தை எல்லாம் அறுத்து களையெடுத்து வேரோடு பிடுங்கி அதை போக்குகின்ற என் குரு. எல்லாமாக பிதா மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுகின்றோம். மாதா தாய், பிதா தந்தை, குரு. இந்த இரண்டு ஸ்தானத்தையும் ஏற்று மேலாக வழிகாட்டுகின்றவர், வாழ்ந்து காட்டுகின்றவர் குரு. வாழ்ந்து காட்டுபவர் கிறிஸ்து, வாழ்ந்து காட்டியவர் கிறிஸ்து. அவர்தான் நம் தலைமை குரு. என் குரு என்பேனோ என்னென்பேன், என்னுடைய இன்பம் அது என்பேன். உம்மை இப்படி அம்மையாக அப்பனாக குருவாக என் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அதுதான் எனக்கு இன்பம் தரக்கூடியது, அதுதான் எனக்கு இன்பமும் ஆகும். Let the hope of resurrection encourage us then, because we shall see again those whom we lose here below. யாரை இழந்தோமோ அவர்களை நாம் விண்ணிலே சந்திக்கும் பொழுது அந்த துக்கம் மகிழ்ச்சியாக மாறும். அந்த நம்பிக்கை தான் நமக்கு வாழ்க்கை. நாகர்கோவிலிருந்து ஒரு டாக்டர் ஷைனி என்பவர் வந்த இடத்துல அப்பா இறந்து விட்டார். மிகுந்த கவலை, துக்கம், சோகம். அங்கேருந்து வெளிநாட்டிலிருந்து எனக்கு கடிதம் அனுப்புகிறார். அங்கே வந்த பொழுது என்னால் உங்களோடு பேச முடியவில்லை, கடிதம் எழுத முடியவில்லை. மறுபடியும் இங்கு வந்துவிட்டேன். மனம் சோர்ந்து போயிருக்கிறது, கலக்கமாக இருக்கிறது, விரக்தியாக இருக்கிறது, அப்பாவை இழந்து விட்டேனே என்று. உங்களை எல்லாம் நன்றாக உருவாக்கி அவர் விண்ணை சேர்ந்திருக்கிறார். விண்ணகத்திலிருந்து உங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருப்பார், அருளி கொண்டிருக்கிறார் என்ற நம்பிக்கை உனக்கு தெம்பூட்ட வேண்டும். நற்கருணை ஆராதனையை பார். ஆண்டவரிடம் உன் துக்கத்தை சமர்ப்பி. கொஞ்சம் கொஞ்சமாக உன் மனம் இலகுவாகும். அந்த துன்பம், அந்த துயரம், அந்த பளு குறையும். ஏனென்றால் பகிர்கின்ற துன்பம் குறையும், பகிர்கின்ற இன்பம் பெருகும். உனக்கு உவமையாக கருணை உள்ளவரும் வன்மைக்கு எனக்கு உவமையானவரும் இல்லை பராபரமே. உனக்கு உவமையாக கருணை, கருணை உள்ளம் கொண்டவரே. இதோ பாடல் பாடினோம், பச்சிலையோ மருந்தோ குணம் தரவில்லை, உம்முடைய கருணை, உம்முடைய இரக்கம் எனக்கு சுகம் தருகிறது. மருந்து அளிப்பவர் மருத்துவர், குணம் கொடுப்பவர் இறைவன். வன்மைக்கு எனக்கு உவமையானவரும் இல்லை. வன்மை என்றால் தீமை, வக்கிரமம், அதிகாரம், அலட்சியம், ஆணவம், இப்படிப்பட்ட தன்மைகளுக்கு நான் உவமையாக இருக்கிறேன். கருணைக்கு நீர் உவமையாக இருக்கிறீர். தாயுமானவருடைய வார்த்தைகள். If anyone is changed in this present life by fear of God and passes from a wicked to a good life, then he passes from death to life. And afterward, he will be changed from a humble, lowly state to glory. யார் ஒருவர் இந்த உலகத்தில், இந்த உலக வாழ்க்கையில் இறை பயத்தினால், இறை அச்சத்தினால், இறைவன் மீது கொண்ட அந்த பக்தியினால் தீய வாழ்க்கையிலிருந்து நல்ல வாழ்க்கைக்கு மாறுகிறாரோ அவர் இறப்பிலிருந்து உயிர்ப்புக்கு வருகிறார். அதன் பிறகு இருக்கக்கூடிய சாதாரணமான நிலையிலிருந்து மகிமையான நிலைக்கு உயர்த்தப்படுகிறார். ஆண்டவருடைய அருட்கரம் நம்மை தொட்டால் நாம் துலங்குவோம். ஜெபம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus, your presence brings life and restores us to wholeness of mind, body and spirit. Speak your word to me and give me renewed hope.
strength and courage to follow you in all things and to eagerly serve others with a glad and generous heart. ஆண்டவராய் இயேசுவே, உம் பிரசன்னம் எங்களுக்கு உடல், உள்ள, ஆன்ம, உடல் நலன்களின் முழுமையை தருகிறது. உம் வார்த்தையை எனக்கு அறிவுறுத்தி நம்பிக்கையை புதுப்பித்து அனைத்திலும் உம்மை ஆர்வமுடன் பின்பற்றி பிறர்க்கு தாராள மனதுடன் சேவை புரிய தெம்பையும் திடனையும் தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
என்றும் என்னோடு உறவாடவே நீரின்றி ஒன்றில்லையே, இங்கு நீர்தான் எம்மில் இல்லையே. என் நெஞ்ச வீட்டினில் என் இன்ப பாட்டினிலே உன்னாமம் நான் பாட என் உள்ளம் நீர் வாழவே. என் அன்பு தாயாக என்னாலும் என்னை காக்கவே, என் சொந்தம் நீயாக என் வாழ்வும் நீயாகவே. தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா. தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா. உன்னை அழைத்தேன், உயிர் தொழுத்தேன், உறவை தேடியே. இனி வாரும் என் இயேசுவே, என்றும் என்னோடு உறவாடவே. நீ இன்றி ஒன்றில்லையே, இங்கு
தானியம் இல்லையே, எனில் வாரும் என் இயேசுவே.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரம்.
மரியாயின் மாசற்ற இருதயமே,
என் இரட்சணியமாயிரம்.
புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களே, தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்கள் எல்லோருக்காகவும் என்னாலும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென்.
மரியே
வாழ்க.